அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். அன்பானவர்களே, உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் எப்பொழுதும் குறையாமல் இருக்க, கடன் விரைவாக தீர்ந்து குடும்பத்தார் மகிழ்ச்சியாய் வாழ சமையலறையில் இந்த மூன்று பொருட்களை கவனியுங்கள். அற்புதமான சமையலறை ஆன்மீக குறிப்புகள் உங்களுக்காக இந்த ஆடியோவில் தரப்பட்டுள்ளது. முழுமையாக ஆடியோவை கேட்கவும். ஓர் தகவல், உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா விதமான பண பிரச்சனைகளையும் தீர்த்து பண வசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட சென்னாயுருவி மூலிகை என்ற ஒரு மூலிகையை அதர்வண வேத முறைப்படி அரைத்து குபேர வசிய திலகம் என்ற ஒரு அற்புதமான திலகத்தை நாம் தந்து கொண்டிருக்கின்றோம் மிக மிக குறைந்த விலையில். இந்த திலகத்தை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது பண ஈர்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இந்த திலகம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த திலகத்தினுடைய விலை உங்களுக்கு சொல்லப்படும். வாங்கிய பிறகு இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற முறையும் சொல்லித்தரப்படும். சமையலறையில் மூன்று விஷயங்களை நம்ம ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். மூன்று ஆலோசனைகள். இந்த மூன்று ஆலோசனைகளையும் நீங்கள் பின்பற்றும் பொழுது நிச்சயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று நீங்கள் கவனிக்காமல் விட்டால் கூட, செய்யாமல் விட்டால் கூட பணப்புழக்கம் குறையும், கடன் தொல்லை அதிகரிக்கும். முதலாவதாக, எல்லோர் வீட்டில் சமையலறையிலும் அஞ்சரை பெட்டி என்ற ஒன்று இருக்கும். இந்த அஞ்சரை பெட்டியில் உள்ள பொருட்கள் எப்பொழுதும் குறையாமல் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த அந்த பொருட்களை வாங்கி அதில் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். அஞ்சரை பெட்டி காலியாக கூடாது. இதை ரொம்ப கவனமா நீங்க பார்த்துக்கணும், சரிங்களா? அதே சமயம் அஞ்சரை பெட்டியில நான் சொல்ற மூன்று பொருள்ல ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பா இருக்கணும். மஞ்சள் கண்டிப்பாக இருக்கணும், அல்லது கிராம்பு அல்லது சோம்பு, சரிங்களா? இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பொருட்கள் இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்க வேண்டும். சிலர் மஞ்சளை அஞ்சரை பெட்டியில் வைக்க மாட்டார்கள். அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சிருப்பாங்க அல்லது ஒரு ஜாடியில் வச்சிருப்பாங்க. என்னுடைய ஆலோசனை, அஞ்சரை பெட்டியிலையும் கொஞ்சம் மஞ்சள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, பணப்புழக்கம் அதிகரிக்கும். அடுத்த ஆலோசனை, நீங்கள் எந்த விதமான உப்பை சமையலுக்கு பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, உங்க சமையலறையில ஒரு பாத்திரத்துல கல்லுப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கல்லுப்பு நிரம்ப நிரம்ப ஒரு ஜாடியில, சின்ன ஜாடியா இருந்தா கூட சரி, அதை நீங்க பயன்படுத்தினாலும் சரி, கல்லுப்பு நிரம்ப நிரம்ப ஏதாவது ஒரு ஜாடியில உங்க சமையலறையில் இருக்க வேண்டும். மூன்றாவது முக்கியமான குறிப்பு, உங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புளியை ஒரு மண் பாத்திரத்தில் வைத்து எடுத்து பயன்படுத்துங்கள். ஒரு சின்ன மண்ஜாடி வாங்கிக்கோங்க. அந்த மண்ஜாடியில புளியை வச்சிருங்க. அந்த மண்ஜாடியில் இருக்கக்கூடிய புளியும் நல்லா நிரம்ப ததும்ப ததும்ப இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான குறிப்புகள். இந்த மூணு குறிப்புகள் சாதாரண சின்ன விஷயம் தானே சாமி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சமையலறை என்பது உங்க வீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. எப்படி உங்க வீட்டில் பூஜை அறை என்பது ஒரு கோவிலின் கருவறை போன்றது என்று நான் அடிக்கடி சொல்வேனோ, அதை போல சமையலறை என்பது உங்கள் குடும்பத்தின் உயிர் நாடி, உங்கள் குடும்பத்தின் முதுகெலும்பே சமையலறை தான். இந்த சமையலறையில் நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு உங்களை கொண்டு போகும். நிறைய ஆன்மீக குறிப்புகள் இது வரைக்கும் நான் பேசியிருக்கேன். இன்னமும் நிறைய குறிப்புகளை சொல்ல போறேன். அடுத்தடுத்து சமையலறையில ஒவ்வொரு பொருளையும் நம்ம எப்படி கையாள வேண்டும், எந்த பொருளை எங்க வைக்கணும், எங்க வைக்கக்கூடாது, இது போன்ற குறிப்புகள். குறிப்பாக உங்கள் வீட்டில் குளிர்சாதன பெட்டியை எப்படி கையாள வேண்டும் என்ற குறிப்புகளும் அடுத்தடுத்து நமது சேனலில் வழங்கப்பட உள்ளது. இதுவரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அறிவிப்பு, எங்களது அறக்கட்டளை ஒரு அற்புதமான மூலிகை தீப எண்ணெயை தயார் செய்து தந்து கொண்டு இருக்கின்றோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து தொண்ணூறு மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தந்து கொண்டிருக்கின்றோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் இரண்டு லிட்டர் வாங்கும் அத்துணை பேருக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களின் நோய் நொடிகளை தீர்க்கும் தன்வந்திரி பகவானின் அற்புதமான மகா மந்திரமும் அதை பயன்படுத்தும் முறையும் சொல்லித்தரப் போகின்றேன். இது ஒரு அற்புதமான தீப எண்ணெய் ஆஃபர். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.